அடுத்ததாக கவனத்திற்கும் ஆர்வத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு. கவனத்திற்கும் ஆர்வத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு. ராஸ் என்பவர் கவனமும் ஆர்வமும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றது என்று குறிப்பிடுகிறார். கவனத்தை வகைப்படுத்தினார் பற்றியா அவர். அதனால் ஆர்வம் என்பது மனதின் விசேஷ குணம், கவனம் என்பது மனதின் செயல். அப்போ சில சமயங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, கவனம் என்பது டேஷ் அப்படின்னு கேட்டுட்டு அட்டென்ஷன் is அப்படின்னு கேட்பாங்க. ஆப்ஷன் ஏவில் மென்டல் ப்ராசஸ், பியில் ஃபிசிக்கல் ப்ராசஸ், சியில் எமோஷ்னல் ப்ராசஸ், டியில் சோஷியல் ப்ராசஸ். அப்போ என்னென்னா ஆப்ஷன் ஏவில் மனதின் செயல், சியில் மனவெழுச்சி செயல், பியில் சமூக செயல், டியில் ஒழுக்க செயல் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் சரியான விடை மனதின் செயல்முறை. ஆர்வமே கவனத்தை எங்கே செலுத்த வேண்டும் என நிர்ணயிக்கிறது. அதனால் ஆர்வமே கவனத்தின் வழிநடத்தும் சர்வாதிகாரி, ஒரு கைட் போல சார். இல்லை, சர்வாதிகாரி அப்படின்றது ஆட்டோகிரிட்டிக். என்னென்னா கவனம் வந்து ஆர்வம் வந்து எதன் மீது ஆர்வம் ஆகிறதோ அதன் மீது கவனம் வரும் சார். இல்லை, அதனால தான் பெரும்பாலும் என்னென்னாக்கா மக்களை கவரும் விதமாக இந்த விளம்பரங்கள், அதுக்கடுத்து போஸ்டரு, பெரிய பெரிய பேனரு, இதெல்லாம் ஏன் அவ்வளோ பெரிய பேனர் வைக்கிறாங்க அப்படின்னா கவனத்தை ஈர்ப்பதற்காக அதை செய்கிறாங்க சார். அதற்கடுத்து மக்டூக்கல் இயல்புக்கு கோட்பாட்டு சொன்னார் இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா ஆர்வம் என்பது மறைந்திருக்கும் கவனம் அல்லது கவனத்தின் ஆர்வத்தின் செயல் வடிவம் என்று குறிப்பிடுகிறார். இதன் தொடர்ச்சியாக கவன வகைகள், கவனத்தை வந்து எப்படி வகைப்படுத்தினாங்க, யார் வகைப்படுத்தினது அப்படின்னு பார்த்தோம்னா ராஸ் என்ற உளவியல் ஆய்வாளர் வகைப்படுத்தினார். அப்போ கவனத்தை வகைப்படுத்தியது, கவனம் இரண்டு வகையாக வகைப்படுத்தியது யார் என்று பார்க்கும்போது ராஸ் என்பவர் வகைப்படுத்தினார். அப்போ கவனத்தை இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டது. ஒன்று முயற்சிசார் கவனம், இன்னொன்று முயற்சி சாரற்ற கவனம். அது முயற்சிசார் கவனம் அப்படின்றது வாலண்டரி அட்டென்ஷன், முயற்சிசார் கவனம் என்பது இன்வாலண்டரி attention. வாலண்டரி attention இது பெரும்பாலும் இந்த வாலண்டரி அட்டென்ஷன்ன்றது ஒவ்வொருத்தருடைய will பவரை யூஸ் பண்ணி செய்வாங்க.
கவனத்தை செலுத்துவாங்க. அதான் நம்ம முயற்சி சார் கவனம். வாலண்ட்ரியாக இன்வாலண்ட்ரியா அப்படின்னு சொல்கிறோமா? இப்போ இங்கே வேலண்ட்ரி அப்படின்றது தன்னுடைய வலுக்கட்டாயமாக தன்னுடைய கவனத்தை ஒரு பொருளின் மீது செலுத்துவாங்க. இதுவே முயற்சியற்ற கவனம் இருக்குது பார்த்தீங்களா? முயற்சியற்ற கவனம், இங்கே இந்த பழக்க கவனத்தை நம்ம எடுத்துடுறோம். பழக்க கவனம், முயற்சியற்ற கவனம், இரண்டு வந்து முயற்சியற்ற கவனம். இதை இச்சைக்கு உட்படாத கவனம். நம்ம இச்சை என்றால் ஆசை என்று எடுத்துக்கொள்கிறோம், அல்லது ஆர்வம் என்று எடுத்துக்கொள்கிறோம். இச்சைக்கு உட்படாத கவனம், அதை முயற்சியற்ற கவனம் என்று பிரித்து கொள்கிறோம். அதற்கு அடுத்ததாக இப்போ முயற்சி சார் கவனம், முயற்சி சாரற்ற கவனம். அது தொகு முயற்சி சார் கவனம் என்றும் வெளிப்படையான முயற்சி சார் கவனம் என்றும், அதுக்கடுத்தது முயற்சியற்ற கவனத்தில் எவ்வாறாக முயற்சி செய்யப்படுகிறது அப்படின்னும். இதில் பாருங்களேன், விருப்பமின்றி ஒரு செயலில் ஈடுபடுதல். எடுத்துக்காட்டாக, ஒரு புத்தகத்தை ஒரு மாணவன் படிக்க தொடங்குகிறான். பின் அப்புத்தகம் நன்கு எழுதப்பட்டிருந்தால் மேலும் முயற்சியின்றி கவனம் செலுத்த இயலும். அப்போ விருப்பமின்றி ஒரு செயலில் ஈடுபடும்போது அந்த பொருளினுடைய தன்மையை பொறுத்து நம்மை அறியாமல் அதில் கவனம் செலுத்துவோம். இல்லை, திரைப்படங்கள்லாம் அதை தான் முயற்சிக்கிறாங்க. 2.5 மணி நேரம் எப்படி போனதுன்னு தெரியக்கூடாது. அதற்காக காட்சிகள் வந்து எப்படி நடத்தினா 2.5 மணி நேரத்தில் குழந்தை பிறந்திருக்கும், குழந்தை வளர்ந்துருக்கும், குழந்தை பெரியவனாயிருப்பான், அவன் ஹீரோவாகி அவனுக்கு குழந்தை பிறந்து அப்படி வந்து படத்தை முடிப்பாங்க. இல்லை, அந்த 2.5 மணி நேரம். அதற்கு அடுத்ததாக இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக முயற்சி சார் கவனம், வாலண்ட்ரி ஆர் வேலிடேஷனல் அட்டென்ஷன் அப்படின்றோம். ஒரே செயல் அல்லது மீண்டும் செய்யும் செயல், single act of will and repeated act of will. Will அப்படின்றது நம்ம வில் பவர்ன்றோமே இல்லை, அப்படின்னா என்ன அர்த்தம்னா தன்னம்பிக்கை. ஒவ்வொருவருக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். நீங்கள் கூட ஒரு போட்டித் தேர்வு அணுகிறீங்க, எடுத்துக்காட்டாக டெட் எக்ஸாம் அணுகிறோம் அப்படின்னா ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வேணும். நம்ம இந்த டெட் எக்ஸாமில் வரக்கூடிய டெட் எக்ஸாமில் குவாலிஃபைடு ஆகிடணும். அடுத்து நியமன தேர்வு வைக்கிறாங்களா, அழகாக நியமன தேர்வில் மேக்ஸிமம் மார்க் எடுக்கணும், கட் ஆஃபில் வந்துடணும். அடுத்து நீங்கள் பிஜி முடிக்கிறீங்களா, அழகாக பிஜிடிஆர்பியில் ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரணும். பிஜிடிஆர்பியில் ஏ மேஜரில் நான் கட்டாயம் அடிப்பேன் அப்படின்னு, சரிங்களா? அப்போ நீங்கள் பிஜிடிஆர்பியில் எகெயின் சைக்காலஜியை மீண்டும் படிப்பீங்க சார். அதனால் இப்போ பார்க்கப்படும் போதே மிக தெளிவாக பார்த்துருங்க. ரொம்ப எளிமையானது தான். நீங்கள் உங்களுடைய புரிதலின் அடிப்படையில் இவை எளிமையானதாக இருக்கும். அடுத்து இதை விருப்பமுள்ள முயற்சி சார் கவனம், விருப்பமுள்ள நம்மளே விரும்பி ஒரு பொருளின் மீது கவனம் செலுத்துறது. அதனால் இதை இயற்கையானது கிடையாது, அதனால் இது செயற்கையானது. செயலோடு கவனித்தல் என்றும், முயற்சிசார் கவனம் அகக்காரணிகளால் தோற்றுவிக்கப்படுகிறது. யூஸ்வலாக இரண்டு காரணிகள் இருக்குது, அக மற்றும் புறக்காரணிகள். ஒரு மாணவனுக்கு அகக்காரணி மிகச்சிறப்பாக செயல்பட்டது அப்படின்னா அவன் பாட்டு இயல்பாக படிப்பான் சார். காலை மாலை மதியம் அவனுக்கு வந்து எப்போ விளையாட்டு நேரம் தவிர்த்து, அதுக்கடுத்தது சில வேலைகளை தவிர்த்து மற்ற நேரங்கள் அத்தனை நேரங்களிலும் குழந்தை அவ்வளோ அழகாக படிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த குழந்தையெல்லாம் முயற்சிசார் கவனம் தன்மை கொண்டவன். எடுத்துக்காட்டாக தேர்வறையில் மாணவரின் கவனமானது வினாத்தாளில் மட்டுமே இருக்கும். மேற்பார்வையாளர், அந்த ரூம்ஸ், அந்த ஆல் சூப்பர்வைசர் இருக்காரா, நடவடிக்கை போன்ற இடையூறுகளிலிருந்து அவனுடைய கவனம் விலகி இருக்கும். அதனால தான் சில சமயங்களில் இந்த எப்படி இந்த ஃபஸ்ட்டு பேஜில் ஃபில் பண்ணுறது அப்படின்னு ஆல் சூப்பர்வைசர் சொல்லுவாங்க. எல்லோரும் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா நான் தப்பு பண்ணிட்டேன் சார் அப்படின்வாங்க. அப்போது சொல்லும்போது என்ன பண்ணீங்க அப்படின்னு கோவப்படுவாங்க. அப்போ குழந்தை ஏன் வந்து சொல்லும்போது சரியாக கவனிக்கலை அப்படின்னா நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிடுச்சு. இல்லை, குழந்தை வந்து அந்த வினாத்தாளின் மீதே தான் எண்ணம் இருந்ததே தவிர அந்த ஓஎம்ஆரில் இருக்கக்கூடிய பர்டிகுலர்ஸ் ஃபில் பண்ணுறதுல கவனம் குறைவாக இருந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். சரிங்களா? அடுத்ததாக முயற்சியற்ற கவனம், இரண்டாவது கவனம் முயற்சியற்ற கவனம். இது உள்ளுணர்வு மற்றும் உணர்வு, instinct and sentiment. Instinct and sentiment, உள்ளுணர்வு மற்றும் உணர்வு அப்படின்னு சொல்லுவோம். சென்டிமெண்ட்டு மூலம் நீடித்த கவனம் முயற்சியற்ற கவனம் என்றும், இதை விருப்பமற்றது என்றும் முயற்சியற்ற கவனம். இதை இயற்கைன்றதை அடிச்சுட்டு செயற்கைன்றதை அடிச்சுட்டு இயற்கை என்று குறிப்பிட்டு கொள்ளுங்கள். இங்கே இயற்கை கவனம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் செயலோடு இணைந்தது, இதுவும் செயலோடு இணைந்தது. செயற்கை கவனம்ன்றதை மட்டும் நம்ம செயற்கைன்றதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு இயற்கை நேச்சுரல் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக இச்சைக்கு உட்படாத கவனம் புறக்காரணிகளில் அடிப்படையில் விளைவது. இங்கே பொறுத்தளவு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சார். வீட்லேயா பேரண்ட் வந்து படின்னு சொல்லணும், ஸ்கூலாக டீச்சர்ஸ் வந்து டெஸ்ட்டு சொல்லணும். பெரும்பாலும் டெஸ்ட்டுன்னு சொன்னால் தான் அவன் படிக்க ஆரம்பிப்பான். அப்போ இந்த வகையாக இருக்கக்கூடிய கவனம் படைத்தவர்கள் நிறைய பேர், அதிக மெஜாரிட்டி புறக்காரணிகளின் தூண்டுதலால் கவனம் செலுத்தக்கூடியவர்கள் தான். எடுத்துக்காட்டாக நாம் புத்தகம் வாசித்து கொண்டிருக்கும் போது பக்கத்து வீட்டில் ஒலித்தால் நம்முடைய கவனம் இசையின் பக்கம் தானாக செல்லும்.
மேலும் அழுகுழந்தையின் குரலை கேட்டு ஓடி வரும் தாய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு பாருங்களேன். குழந்தையின் அழுகுரலை கேட்டு ஓடி வரும் தாய் டேஷ் கவனத்தோடு தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இச்சைக்கு உட்பட்ட கவனம், பியில் இச்சைக்கு உட்படாத கவனம், சியில் பழக்க கவனம், டியில் ஆல் தபோ அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் இச்சைக்கு உட்படாத கவனம் என்பதை சூஸ் பண்ணுங்கள். அப்போது நமக்கு இந்த இரண்டு வகையான கவனம்.